வணக்கம் நண்பர்களே, உங்கள் கதை நேராம் வித் பிரீத்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாழ்க்கையின் உண்மை மதிப்புகளை உணர்த்தும் சிறுகதைகளை பகிர்வதற்காக இந்த சேனலை உருவாக்கியிருக்கிறேன். இங்கே நீங்கள் தன்னம்பிக்கை, தர்மம், வாழ்க்கையின் போராட்டங்கள் போன்ற முக்கியமான பாடங்களை உணர்த்தும் அருமையான கதைகளை கேட்கலாம். ஒவ்வொரு கதையும் உங்களுக்கு சிந்தனை தூண்டும், உங்களை மாற்றம் கொண்டு வரச் செய்யும். இன்று நாம் பார்க்கப் போகும் கதை தன்னம்பிக்கை. நான் கடவுளிடம் கேட்டேன், என்னோட வாழ்க்கையை நான் எப்படி வழிநடத்துவது என்று. கடவுள் சொன்னார், உன் அறையில் பார் என்று. என் அறைக்குச் சென்றேன். எல்லா பதிலும் அங்கு எனக்கு கிடைத்தது. மேற்கூரை சொன்னது, உன் எண்ணங்களை உயர்வாக வை என்று. காத்தாடி சொன்னது, என்ன மாதிரி குளிர்ச்சியா கூலா இரு என்று. ஈடிக்காரம் சொன்னது, நேரத்தை மதிக்கணும் என்று. காலண்டர் சொன்னது, என்னை மாதிரி உன்னையும் தினமும் புதுப்பித்துக்கொள் என்று. மணிபர்ஸ் சொன்னது, வருங்காலத்துக்காக சேமித்துக்கொள் என்று. கண்ணாடி சொன்னது, உன்னை மட்டும் பார் என்று. விளக்கு சொன்னது, என்ன மாதிரி அடுத்தவர் வாழ்வில் ஒளியேற்று என்று. ஜன்னல் சொன்னது, பரந்த மனப்பான்மையாக இருன்று. தரை சொன்னது, எப்போதும் கீழே பணிவாக இரு என்று. படிக்கட்டு சொன்னது, வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் ஏறும் போதும் கவனமாக அடியெடுத்து வை என்று. இதுபோல வாழ்க்கையில் நாம் கடைப்பிடித்து வந்தால் மிக உயர்ந்த நிலைக்கு வரலாம். மனிதன் எப்போது மாமனிதனாகிறான்? ஒருவர் தனக்கெதிராய் நடந்தாலும் கூட அவர் செய்ததை மன்னித்து மறக்கும் போது மாமனிதன் ஆகிறார். தனக்கு கெட்டது நினைத்தாலும் அவர்களுக்கு நல்லது நினைக்கும் போது மாமனிதன் ஆகிறார். தனக்கு கெடுதல் செய்துவிட்டு தன்னிடமே உதவிக்கு வந்தாலும் எம் வெறுக்காமல் உதவும் போது மாமனிதன் ஆகிறார். தவறானவர்களைப் பற்றியும் தவறாக பேசாதபோது மாமனிதன் ஆகிறார். யாரால் தனக்கு ஒரு கெடுதல் நடந்ததோ அவர்களுக்கும் அதே கெடுதல் நடந்தாலும் கூட அவர்களுக்காக வருத்தப்படும் போது மாமனிதன் ஆகிறார். போராட்டமே வாழ்க்கை. ஒரு நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அதில் இரண்டு சிறு எறும்புகள் அடித்துச் செல்லப்பட்டு மிதந்தன. ஒரு எறும்பு நதியில் குறுக்காக நின்று பிரவாகத்தைத் தடுக்க பெருமுயற்சி செய்து, மேலே போக விடமாட்டேன் இந்த நதியை என்று கூறிக்கொண்டே குறுக்கே படுத்துக்கொண்டு கருவியது. நதியின் வேகத்தினால் தாறுமாறாக அலைக்கழிக்கப்பட்டது. நதியின் போக்கில் மயிரிழை மாறுதல் செய்ய முடியாவிட்டாலும் நதியை எப்படியாவது நிறுத்தியே தீருவேன், உயிரே போனாலும் இந்த நதியை அடக்கியே தீருவேன் என்று அலறிக்கொண்டே திணறியது. பாவம், அடித்துச் செல்லப்பட்டுக் கொண்டிருந்தது. நதிக்கு அந்த எறும்புன் குரல் கேட்கவும் இல்லை.
அதன் இருப்பை நதி உணரவும் இல்லை. மற்றொரு எறும்போ தன்னை அந்த பிரவாகத்தில் விட்டுவிட்டது. அது நதியின் குறுக்காக அல்ல, நேராக கிடந்தது. நதி போகும் திசையில் மிதக்க வசதியாக. அதன் மனதில் தான் நதிக்கு இடையூறு செய்யாமல் இருந்தால் போதும் என்று எடுத்துக்கொண்டது. இந்த இரு எறும்பைப் பற்றியும் நதிக்குத் தெரியாது. எறும்புகளின் போக்கைப் பற்றியும் தெரியாது. நதிக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் அந்த எறும்புகளுக்கு இருந்தது. நதியுடன் ஓடும் எறும்பு நதியின் ஓட்டத்துடன் ஓட்டமாக ஓடிக்கொண்டே இருந்தது. நதியுடன் போராடும் எறும்போ வலியும் வேதனையும் துக்கமும் அலைக்கழிக்க உடலெல்லாம் ரணத்துடன் ஓடியது. நதியை ஒன்று ஏற்றுக்கொண்டது, மற்றொன்று எதிர்த்து போராடியது. போராடினால் வலி ஏற்றுக்கொண்டால் விடுதலை தர்மம். செட்டிநாட்டு வீதியொன்றில் கீரை விற்று கொண்டு செல்கிறாள் ஒரு பெண். வீட்டு வாசலில் மகனோடு அமர்ந்திருந்த தாய் கீரை வாங்க அவளை கூப்பிடுகிறாள். ஒரு கட்டுக்கீரை என்ன விலை? ஓரணாம்மா. ஓரணாவா? அரையணாதான் தருவேன். அரையணான்னு சொல்லி நாலு கட்டு கொடுத்துட்டு போ. இல்லம்மா, வராதும்மா. அதெல்லாம் முடியாது, அரையணாதான். பேரம் பேசுகிறாள் அந்த தாய். பேரத்திற்கு ஒத்துக்கொள்ளாத அந்த பெண் கூடையை எடுத்துக்கொண்டு சிறிது தூரம் சென்றுவிட்டு, மேல காலணா போட்டுக் கொடுங்கம்மா என்கிறாள். முடியவே முடியாது, கட்டுக்கு அரையணாதான் தருவேன் என்று தாய் பிடிவாதம் பிடித்தாள். கீரைக்காரி சிறிது யோசனைக்கு பிறகு, சரிம்மா, உன் விருப்பம் என்று கூறிவிட்டு நாலு கட்டு இரையை கொடுத்துவிட்டு ரெண்டணா காசை வாங்கிக் கொண்டு கூடையை தூக்கி தலையில் வைக்கப் போகும்போது கீழே சரிந்தாள். என்னடியம்மா, காலை ஏதும் சாப்பிடலையா என்று அந்த தாய் கேட்க, இல்லம்மா, போய்தான் கஞ்சி காய்ச்சணும். சரி இரு, இதோ வர்றேன் என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்றவள் திரும்பும்போது ஒரு தட்டில் ஆறு இட்லிகளையும் அவற்றிற்கு தேவையான சட்னியையும் வைத்துக் கொண்டு வந்தாள். இந்தா, சாப்பிட்டுவிட்டு போ என்று கீரைக்காரியிடம் கொடுத்தாள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அந்த தாயினுடைய மகன், ஏம்மா, அரையணாவுக்கு பேரம் பேசுனீங்க, ஒரு இட்லி அரையணான்னு வச்சுக்கிட்டா கூட ஆறு இட்லிக்கு ரெண்டரையணா வருதும்மா என்று கேட்க, அதற்கு அந்த தாய், வியாபாரத்துல தர்மம் பார்க்க கூடாது, தர்மத்துல வியாபாரம் பார்க்க கூடாதுப்பா என்று நெத்தியடியாக கூ.